கும்மிடி அடி குழிஞ்சி வளைஞ்சி கொம்மியாடி பெண்கள் ஏறினாக்குள்ளே காசு இல்லை தெரிஞ்சிக்கோ பெண்கள் ஏறினாக்குள்ளே காசு இல்ல தெரிஞ்சிக்கோ ஒட்டு மத இந்தியாவும் மொத்தியா பார்த்து வியக்குது ஒட்டு மத இந்தியாவும் மொத்தியா பார்த்து வியக்குது கும்மி அடி பேனை கொம்மியாடி குணிஞ்சி வளஞ்சி கும்மியாடி கும்மிியடி பெண்ணை கும்மியடி குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி கால விடுப்பு இனி பன்னெண்டு மாசம் தெரிஞ்சுக்கும் கால விடுப்பு இனி பன்னெண்டு மாசம் தெரிஞ்சுக்கோ வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சு வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சி கும்மி அடி கும்மியடி அஞ்சு வளைஞ்சி கும்மி அடி கும்மிியடி பெரிய பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்ப நட்ட நாடு ராத்திரிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்ப மாச்சிடு கும்மி அடி பெண்ணை கும்மியாடி குழிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி கும்மியாடி பெண்ணை கும்மியாடி குணிஞ்சி வளஞ்சி கும்மி அடி ஆனா ஸ்டாலின் ஸ்டாலின் எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி ஞானந்தமாய் கும்மி அடி பெண்ணை கும்மி அடி ஞானந்தமாய் கும்மி அடி கும்மி ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மி அண்ணன் சி நாச்சில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி அண்ணன் ஆச்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மி அடி குனிஞ்சி அடி வளஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குளிஞ்சி வளஞ்சி கும்மியாடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குளிஞ்சி வளஞ்சி கும்மியாடி திராவிடமான அடி திராவிடமான கும்மிடி கும்மியாடி குறைஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி மாசம் பிறந்த ஆயிரம் ரூபாய் அக்கௌண்டுக்கு வருது கும்மி அடி மாசம் பிறந்த ஆயிரம் ரூபாய் வருது கும்மி அடி ஆன பெண்ணை ஆனந்தமாய் அழகு பெண்ணே கும்மி அடி ஆனந்தமாய் கும்மி அடி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே அந்த புதுமை பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே கும்மி கும்மிியடி பெண்ணை கும்மிடி குமிஞ்சி வளஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி குமிஞ்சி வளஞ்சி கும்மி அடி பெண்கள் ஏறினார் பசுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கும் பெண்கள் ஏறினார் பசுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கும் ஒட்டு மொத்த இந்தியாவோ ஒஸ்தியா பார்த்து வியக்குது ஒட்டு மொத்த இந்தியாவோ ஒஸ்தியா பார்த்து வியக்குது கும்மிடி பெண்ணை கும்மியாடி குணிஞ்சி வளஞ்சி கும்மியாடி அடி கும்மி பெண்ணை கும்மி அடி குணிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி மிகப்பெரு கால விடுப்பு பன்னெண்டு மாசம் தெரிஞ்சிக்கும் வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சி வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சி கும்மி அடி பெண்ணை கும்மியாடி வளைஞ்சி வளஞ்சி அடி பெண்ணே கும்மிியாடி வளைஞ்சு பெண்கள் கிட்ட வம்பி எடுத்தால் கை கால் உடைக்கும் ஆச்சி இது பெண்கள் கிட்ட வம்பி எடுத்தால் கை கால் உடைக்கும் ஆச்சி இது நடு ராத்திரே பெண்கள் பாதுகாப்பாய் வீடு திரும்ப மாச்சி இது கும்மிியடி பெண்ணை கும்மியடி குணிஞ்சி வளஞ்சி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி வளஞ்சி கும்மி அடி அண்ணன் ஸ்டாலின் ஆச்சீர எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி அண்ணன் ஸ்டாலின் ஆச்சீர எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி ஆனந்தமாய் கும்மியடி കുമ്മിയടി പെണ്ണെ കുമ്മിയടി ആനന്ദ് കുമ്മി കുമ്മിയടി കുമ്മി അടി പെണ്ണെ കുമ്മി അടിഞ്ചി വളഞ്ചി കുമ്മിയടി അടി മുൻ ദ്രാവിഡ മാഡാലും